எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா எம்எஃப் மேசி ஃபர்குசன் பத்து முப்பத்தஞ்சு டிஐங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் கேஜியில் ஒரு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டருங்க, ஹவார்டு ரொட்டவேட்ரு. வாங்க, இதெல்லாம் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, டீட்டெயில்ஸு முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிக்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த M F ten thirty five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இப்போ தான் உங்களுக்கு கிரவுண்ட் ஆயில் எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. எந்த ஒரு வேலையும் இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டலாங்க. வண்டியில் முப்பத்தாறு blade rotavator, full cage wheel, ஒம்பது கொத்து கலப்புன்னு எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு ஒரு நல்ல மைலேஜில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு ஃபுல் செட்டில் ஒரு டிராக்டர் வேணும் அப்படின்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு இல்லைங்க. புக்கு இருக்கிற கண்டிஷன் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, அந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒத்த ஒட்ட ஃபுல் கேஜி வீல் அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் கேஜி வீலு மற்றும் முப்பத்தி ஆறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டருங்க. ஹவார்டு ரொட்டேட்டரும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே வேலை பார்த்து பக்காவாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையும் பார்க்க தேவையில்லைங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் சேத்துல இறக்கி ஓட்டலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் கேஜுவல் இது எல்லாமே இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இது மூணும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் தாங்க கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.